நீர் எனக்கு ஆறுதல் சொல்லி உம்முடைய அடியாளோடே பட்சமாய் பேசினீரே என்றாள். ரூத்தின் புஸ்தகம் 2வது அதிகாரம் 13வது வசனம். நகோமியும் ரூத்தும் மோவாப் தேசத்திலிருந்து பெத்லகேமுக்குள்ளே கடந்து வருகிறார்கள். ரூத்துக்கு பெத்லகேம் அந்நிய தேசம், அங்கே இருக்க யாரோடும் பரிச்சயம் கிடையாது. அந்த வேளையில் ரூத்து நகோமியிடத்தில் சொல்கிறாள், நான் வயல்வெளிக்கு போய் யாருடைய கண்களில் எனக்கு தயவு கிடைக்குமோ அவர்கள் பிறகே கதிர்களை பொறுக்கிக் கொண்டு வருகிறேன் என்று சொல்லி அவள் கடந்து போனாள். அந்நிய தேசத்தில் யாருடைய கண்களினாயிலும் நமக்கு தயவு கிடைக்கும் என்கிற நம்பிக்கையோடு கூட சிந்துகிற அரிகளை பொறுக்குவதற்காக ரூத் வயல்வெளிக்கு கடந்து போகிறாள். அங்கே ஒரு வயல்வெளியிலே வேலைக்காரர்களுக்கு அதிகாரியாக இருக்கிற கண்காணியாக இருந்த ஒரு மனிதனை பார்த்து, இந்த வயலிலே நான் சிந்துகிற கதிர்களை பொறுக்கிக் கொள்ளுகிறேன் என்று கேட்டபோது அந்த கண்காணியானவன் அந்த வயலிலே ரூத்தை கதிர்களை பொறுக்கிக் கொள்ளுகிறதற்கு அவன் சம்மதிக்கிறான். சிறிது நேரம் கழித்து அந்த வயலினுடைய எஜமானாக இருக்கிற போவாஸ் அந்த இடத்திற்கு கடந்து வருகிறான். தன் கண்காணியை அழைத்து கேட்கிறான், தன்னுடைய வயலிலே பொறுக்கிக் கொண்டிருக்கிற இந்த பெண் பிள்ளை யார் என்று விசாரிக்கிறான். கண்காணி பிரதியுத்தரமாக போவாசுக்கு இவ்விதமாய் சொல்லுகிறார், நகோமியோடு கூட கடந்து வந்த மோவாப் தேசத்து பெண் என்று சொல்லுகிறார். அப்பொழுது போவாஸ் ரூத்தை பார்த்து, மகளே கேள், பொறுக்கிக் கொள்ள வேறே வயலில் போகாமலும் இவ்விடத்தை விட்டு போகாமலும் இங்கே என் ஊழியக்கார பெண்களோடு கூடவே இரு. அவர்கள் அறுப்பறுக்கும் வயலை நீ பார்த்து அவர்கள் பிறகே போ. ஒருவரும் உன்னை தொடாதபடிக்கு வேலைக்காரருக்கு கட்டளையிட்டிருக்கிறேன் என்று சொன்னான். போவாஸ் ரூத்தினிடத்திலே ஆறுதலாக அவர் பேசுகிறார், பட்சமாய் நடந்து கொண்டார். ரூத்து தரையிலே முகங்குப்புறமாக விழுந்து போவாசை வணங்கி, நான் அந்நிய தேசத்தாளாய் இருக்க நீர் என்னை விசாரிக்கும்படி எனக்கு எதனாலே உம்முடைய கண்களிலே தயை கிடைத்தது என்று சொன்னார். அதற்கு போவாஸ் பிரதியுத்தரமாக, உன் புருஷன் மரணமடைந்த பின்பு நீ உன் மாமியாருக்காக செய்ததும், நீ உன் தகப்பனையும் உன் தாயையும் உன் ஜென்ம தேசத்தையும் விட்டு முன்னே நீ அறியாத ஜனத்திடத்திற்கு வந்ததும் எல்லாம் எனக்கு விவரமாய் தெரிவிக்கப்பட்டது. உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டையின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைக்கும் என்று சொல்லுகிறான். போவாசுடைய கண்களிலே ரூத்துக்கு தயவு கிடைத்தது. அவன் அவனிடத்தில் ஆறுதலாக நடந்து கொண்டான். ரூத்தினிடத்தில் பட்சமாக போவாஸ் நடந்து கொண்டான். அதற்கு காரணம் என்னவென்று போவாஸ் சொல்கிறார், ரூத் தன்னுடைய புருஷன் மரணமடைந்ததுக்கு பிற்பாடும் வயோதிக நிலைமையில் இருந்த தன் மாமியாருக்கு ஆதரவாக தன்னை மாற்றிக்கொண்டாள். அதற்காக தாயை இழந்தாள், தகப்பனை இழந்தாள், தன் ஜென்ம தேசத்தை விட்டு அவன் சகோதரன் நகோமியோடு கூட அவள் கடந்து வந்தாள். அது மாத்திரமல்ல, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரிடத்தில் அவள் அடைக்கலமாக வந்தாள். இந்த காரணத்தினாலேயே அந்த வயலினுடைய எஜமானாக இருக்கிற போவாஸ் ரூத்துக்கு ஆறுதலாகவும் அவளுக்கு பட்சமாகவும் அவன் பேசுகிறான். இந்த உலகம் சில இடங்களில் உங்களுக்கு ஆறுதலாகவும் உங்களுக்கு பட்சமாகவும் இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆசைப்படுகிறீர்களா? கர்த்தரை இறுக பற்றி கொள்ளுங்கள். ஆண்டவருடைய சமூகத்தில் நன்மை செய்யுங்கள். தேவனாகிய கர்த்தர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் இன்றைக்கும் உங்களுக்கு ஆறுதல் செய்யவும் உங்களுக்கு பட்சமாய் இருப்பதற்கும் அவர் போதுமானவராக இருக்கிறார். இந்த வார்த்தையினாலே தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.